ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற மருந்து என்னென்னா, ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான மருந்து. இந்த மருந்தானது எதுக்கெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துவோன்னா, நம்ம வீட்டில் சமையல் வேலை செய்யும்போது தெரியாமல் ஏதாவது எண்ணெயோ சூடு நீரோ நம்ம மேலே பட்டுட்டுனா அதனால் நம்ம படுற கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த மாதிரி சமயத்துலேயும் மற்றும் தீபாவளி சமயத்தில் குழந்தைகள் தெரியாமல் பட்டாசு விட்டு அதனால் ஏதாவது தீ பட்டு ஏதாவது பிரச்சனைகள் ஆனாலும் இந்த கேந்தாரிஸ் என்ற மருந்து மிக சிறப்பாக வேலை செய்யும். இந்த கேந்தாரிஸ் மருந்தை நாம் தீப்பட்ட இடத்தில் அல்லது சூடுநீர் பட்ட இடத்தில் அரை மணி நேரத்துக்குள்ளாக கேந்தாரிஸ் முப்பது என்ற மாத்திரையையோ அல்லது டைலூஷன் எடுத்து உடனடியாக சாப்பிட வேண்டும். அப்படி அரை மணி நேரத்துக்குள் சாப்பிட்டு விட்டால் அந்த இடத்தில் கொப்பளங்கள் உருவாகுவதை நல்ல முறையில் தடுக்கும். இது தவிர அந்த கொப்பளங்கள் ஆன இடத்தில் நாம் கேந்தாரிஸ் கியூ என்கிற தாய் திரவத்தை எடுத்து அதை பஞ்சில் நனைத்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு தடவை தடவி வரலாம். அப்படி தடவி வரும்போது மேற்கொண்டு கொப்பளங்கள் வருவதும் தடுக்கப்பட்டு அந்த தீப்பட்ட புண்ணின் காயம் எளிதில் ஆறும். இது தவிர அதை நம்ம தடவும் போது இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதில் கேந்தாரிஸ் கியூங்கிற மதர் டிஞ்சரோட கொஞ்சோண்டு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட தடவலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. கொப்பளத்தை ஆற்றும் உடனடி மருந்து, கொப்பளம் வராமல் தடுக்கும் உடனடி மருந்து இந்த கேந்தாரிஸ் மட்டுமே. இது ஒரு ஹோமியோபதியின் அற்புதமான மருந்து. இதனின் இந்த கேந்தாரிஸ் மருந்தின் இன்னொரு பயனும் உண்டு. சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீர் சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த கேந்தாரிஸ் கியூ உபயோகிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதுவும் சிறுநீர் போகும்போது எரிச்சல், சிறுநீர் போன பின்பும் எரிச்சல், வலி, சொட்டு சொட்டாக சிறுநீர் கழித்தல், அது தவிர சிறுநீருடன் இரத்தம் போதல் போன்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வயதானவர்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படும் சிறுநீர் கடுப்பு என்றும் கூறுவார்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு கேந்தரிஸ் கியூ என்ற மருந்தை காலை இரவு கால் கப் வெந்நீருடன் சிறு இருபது சொட்டு வீதம் குடித்து வந்தால் இந்த சிறுநீர் சம்பந்தமாக உள்ள பிரச்சனை மிக சிறப்பாக சரியாகும். சிறுநீரில் இரத்தம் போகும் பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த கேந்தரிஸ் கியூ என்ற மருந்து மட்டும்தான். இந்த மருந்தை நாம் ஒவ்வொருவரும் நமது வீட்டில் வாங்கி வைத்து எதிர்பாராத வகையில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவோம். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.